அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஹீரோ எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்ப சீமானை பொறுத்த அளவுக்கு நான் என்னோட பார்வையில எப்படி பார்க்கறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையா அதுதான். ஏன்னா சர்வதேச அளவுல நம்ம புலிகள் தொடர்புகள் இருக்கு, வெளிநாடுகள் பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் இருக்கு. நம்ம சங்கி கூட்டத்திலேயே உட்காந்துருக்கோம், மணிக்கணக்காக உட்காந்துருக்கோம், மணிக்கணக்காக உட்காந்துருக்கோம். ஐயா சங்கராச்சாரியாரோட பேட்டியும் எடுத்திருக்கோம். இப்படி பல்வேறு தளங்கள்ல நம்ம டிராவல் பண்ணிருக்கோம். அவங்க வந்து என்ன அப்படின்னா, சீமானுடைய செயல்பாடுகள் அதை பற்றி தான் நிறைய சொன்னாங்க, பேசினாங்க. நீங்க என்ன சமீபத்துல வந்து விக்ரம்னு ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்க. அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆயா வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும். விக்ரம் கமலஹாசன் வீட்டுல பாத்திரம் விளக்கிட்டே இருக்கும், காய்கறி நறுக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா படம் கிளைமேக்ஸ் இருக்கும்போது ஏஜென்ட் டீனா அப்படின்னு யாரான்னு பார்த்தா அப்படியே பல்கி அடிச்சு வந்து அப்படியே நிற்கும். யாரான்னு பார்த்தா ஏஜென்ட் டீனா. இது யாருன்னா ஒரு உளவு பிரிவுல இருந்து வந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏஜென்ட் டீனா தான் தமிழ்நாட்டுல சினிமா. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா எங்க இருந்து முளைச்சு வந்தானே தெரியல, டக்கு டக்குன்னு பாத்திரம் விளக்கிட்டு இருந்தா, இது பண்ணிட்டு இருந்தா, டமால்னு பார்த்தா ஏஜென்ட் டீனா மாதிரி ஜம்முன்னு வந்து. நம்ம ஆட்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு அண்ணன் குளத்தூர் மணியெல்லாம் கொடுத்து சரி நல்லா இது பண்ணாரு, வேலை கொடுத்து வச்சா திடீர்னு பார்த்தா ஏஜென்ட் டீனாவை மாதிரி அவர் சாக்கி இப்ப அவர் வர்றதே இல்லை. குளத்தூர் மணி என்ன அந்த பாவத்தை செஞ்சுட்டோம்னு சொல்லி இன்னைக்கு உட்காந்துருக்காரு அப்படி. இதுல வந்து நம்ம சிவானை பத்தி நம்ம பேசும்போது ஒரு கிளைமாக்ஸ் வந்து ஒரு சில படங்கள் முன்னாடியே ஒரு லீடு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சங்கிகளை ஒழிக்க போவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக சீமான் ஒரு நாள் இருப்பார் என்பதை நான் இப்போ உறுதியா சொல்றேன். அந்த சீமானை வைத்துதான் நாம் கதையை காரியத்தை முடிக்கப் போகிறோம் என்பது உங்களுக்கு இப்ப தெரியாது, பின்னாடி தெரியும். ஏன்னா ஏன்னா சீமானை பொறுத்த அளவுக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லா வேஷத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. பெரியாருடைய கூட இருந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, இவர்கள் கூட இருந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, புலிகள் கூட இருந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, அவர்கள் கூட இருந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, இப்ப சங்கிகள் கூட இருந்த மாதிரி பார்க்குறீங்க.
செந்தமிழன் சீமான் உழைக்கிற உழைப்புல ஒரு கால்வாசி உழைச்சா போதும். நான் இப்ப கடைசி ஒரு இருபத்தஞ்சு நாள் வந்து தொகுதியில இல்லை, நான் வந்து தலைமை அலுவலகத்தா இருந்தேன். நீங்க உலக வரலாற்றிலேயே பார்க்க முடியாது, ஒரு கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர், ஒரு தலைவர் அப்படி ஒரு வகுப்பறையில வச்சிருக்கிற மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பாடம் நடத்திட்டு இருக்காரு. நம்ம ஆட்சி வரைவு திட்டம் எப்படி இருக்கணும், எப்படி எழுதணும், எப்படி செயல்படுத்தணும், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்னு இருக்காரு.
எந்த அரசியல் தலைவருக்கும் அந்த எண்ணமும் இல்லை, செயலும் இல்லை. அதான் யதார்த்தமான தமிழ்நாட்டோட சூழல். ஆனா அண்ணனுக்கு ஆயிரம் லட்சம் கனவு இருக்கு. நான் என்னோட இதுல வந்து அந்த குழுக்கள் எல்லாம் இருக்கிறேன். திடீர்னு அதிகாலை இரண்டு மணிக்கு அண்ணா அதுல ஒரு செய்தி போடுவாரு. நேற்று மூணு இருபத்தி நாலுக்கு செய்தி போடுவாரு. அண்ணன் பல நாள் வந்து தூங்காம செய்தி போடுவாரு. சில திருப்பி என்னைய கூப்பிட்டு குரல் பதிவு வைப்பாரு. நான் உடனே பதில் வைப்பேன். டேய் தம்பி முடிச்சுக்கிட்டு அண்ணா இருக்கிறா அப்படின்னு அண்ணன் நினைக்கிறான். ஆனா என்னை தூங்க விட மாட்டேங்கிறான் என்ன. அதான் யதார்த்தமான களச்சூழல். உண்மையிலே நான் தூங்க விடுறதில்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம், பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், தற்கூரி கட்சி, எந்த கட்சியை பத்தி பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அந்த அவங்களுக்கு சரியான தலைவர் இல்லை. நம்மளுக்கு உலகத்தின் ஒப்பற்ற மாவீரன் பிரபாகரன் தலைவர் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் உலகில ஒருங்கிணைப்பார். இப்ப நம்ம வந்து தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிறோம். அத முதல் பெரிய கட்சியா ஆக்கணும். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். நீ நானும் சொல்ற அதேதான். வழி ஒண்ணு வேலை செய்யும், ஆனா வேலை இல்லை. இந்த வேலை செய்யறவன வேலை செய்ய விடாம வேற வேலை பார்க்காத. நீ கட்சி கட்ட வேலை பண்றான்னா உள்கட்சியில வந்து கட்சி கட்ட வேலை பார்க்கறான். கட்சிக்குள்ள கட்சி கட்டனா நம்ம ராமச்சந்திர கட்சியில பிரச்சனை. நீ கட்சியை கட்டு. முன்னூத்தி பதினாலு வாக்காளர் இருக்கு. அந்த வாக்காளருக்கு நீ கிளைய கட்டுறான்னா நான் அண்ணன் சத்தியம் பண்ணி சொல்லி போட்டேன், அண்ணன் தொண்ணூறு நாள்ல கட்டுறேங்க. இப்ப எலெக்ஷனுக்கே தொண்ணூறு நாள் இருக்கு, இன்னும் நான் கட்டல. என்னடா கட்டினாங்க எல்லாம் நோட்டை காணும் ஒழிச்சு வச்சுட்டா எப்படின்னு இருக்கு. இதுதான் யதார்த்தமான சூழல். நான் இப்ப சொல்றேன், முப்பதே நாள் போதும் நம்ம வென்றுடலாம். களத்துல உண்மையிலேயே நான் வந்து தொகுதியில தொண்ணூத்தெட்டு ஊராட்சி இருக்கு. அதுல ஐம்பத்தெட்டு ஊராட்சியை நான் போய் பார்த்துட்டேன். ஐம்பத்தெட்டு ஊராட்சியில இருக்கிற ஐம்பது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் அத்தனை பேர் சொல்றது என்னன்னா, நாங்க எங்களோட இளமைய எங்க கனவை எல்லாத்தையும் நாங்க இழந்துட்டோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலைவன் ஒருத்தர் இருக்காங்க, செந்தமிழ் சீமான். அவங்க தலைவன். நீங்க தான் உண்மையான அரசியல் நடத்துறீங்க. பாக்கி எல்லாரும் சுயநல அரசியல் பண்றான். லாபம், கமிஷன், கரப்ஷன் இதுதான் அவங்களோட கொள்கை. உங்களுக்கு தான் அரசியல் கொள்கை இருக்கு. அத்தனை கட்சிக்காரர்களும் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களும் நம்மளோட இருக்கிறாங்க. நீங்க இளைஞர்களை எப்படி நம்மளுக்கு வாக்கு சொல்றாங்க? இந்த தற்கொலைகளை பார்த்து நீங்க தயவு செய்து நீங்க எதுவும் ஒரு பரசமாயிடாதீங்க. உண்மையிலேயே களம் நம்மகிட்ட தான் இருக்கு. நீங்க வந்து நம்ம உறுதியா நம்ம செயல்பட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. அண்ணன் செந்தமிழ் சீமானை அரியணையை ஏற்றுவோம். அதுவே நம்மளோட முதல் நோக்கம். அதனால நம்ம எல்லாரும் ஒன்று திரண்டு வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.